கவுண்டச்சிபுதூர் நஞ்சியம்பாளையம் பகுதி பொதுமக்களாகிய நாங்கள் தாராபுரம் நகராட்சியுடன் இணைத்ததற்கு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து வருவாய் வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்க பொதுமக்களோடு இணைந்து வந்திருக்கிறோம். நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படாத எங்களது கோரிக்கையான குடிநீர் வசதி, மின்சார வசதி, சாலை வசதி போக மற்றும் அடிப்படை வசதிகளுக்காக இயங்கிக் கொண்டிருந்த எங்களை நகராட்சியுடன் இணைத்ததற்கு மிகவும் நன்றியும் மிகவும் எதிர்பார்ப்போடும் காத்து கொண்டிருக்கிறோம்.
கவுண்டச்சிபுதூர் மற்றும் நஞ்சியம்பாளையம் ஆகிய ஊராட்சிகளை தாராபுரம் நகராட்சியுடன் இணைத்ததற்கு நன்றி தெரிவித்து கோட்டாட்சியரிடம் பொதுமக்கள் கடிதம் அளித்தனர். tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள நஞ்சியம்பாளையம், கவுண்டச்சிபுதூர், கொண்டரசம்பாளையம், பாலாஜி நகர், ராம்நகர், சாலவையாளர் காலனி, வள்ளலார் காலனி, கோகுலம் காலனி, பாலசுப்ரமணியம் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நேற்று அமராவதி சிலை அருகே இருந்து பேரணியாக கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்று கோட்டாட்சியர் பெலிக்ஸ் ராஜாவிடம் இரண்டு ஊராட்சிகளை இணைத்ததற்கு நன்றி தெரிவித்து கடிதம் அளித்தனர். மேலும் பேரணியாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தாராபுரம் நகராட்சியுடன் கவுண்டச்சிபுதூர் மற்றும் நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை இணைத்தமைக்கு நன்றி தெரிவித்தும், மேலும் இந்த இரண்டு ஊராட்சிகளில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட வீட்டுமனை பிரிவுகள் இருப்பதாகவும், நஞ்சியம்பாளையத்தில் சுமார் எண்பது சதவீத அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு வருவதால் தாராபுரம் நகராட்சியை விட இரண்டு ஊராட்சிகளும் அதிக வளர்ச்சியடைந்துவிட்டது. மேலும் தாராபுரம் நகராட்சியை விரிவுபடுத்துவதற்காக இரண்டு ஊராட்சியையும் இணைப்பதற்கு தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த நிலையில் தாராபுரம் நகராட்சியை விரிவுபடுத்துவதற்காக இரண்டு ஊராட்சிகளை இணைத்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர் கே என் நேரு, செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் சாமிநாதன், மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், tiruppur திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் இல பத்மநாபன் ஆகியோருக்கும் தாராபுரம் நகரமன்ற தலைவர் பாப்புக்கண்ணன் ஆகியோருக்கும் நன்றி தெரிவித்து கோட்டாட்சியரிடம் கடிதம் அளித்தனர். தாராபுரம் நகராட்சியுடன் இரண்டு கிராம ஊராட்சிகளை இணைத்தால் இரண்டு ஊராட்சிகளிலும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான தெருவிளக்கு, குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படும் எனவும் பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். மேலும் கடிதத்தை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் இந்த கடிதத்தை தமிழக அரசுக்கு அனுப்பி இந்த கடிதத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
கவுண்டச்சிபுதூர் நஞ்சியம்பாளையம் பகுதி பொதுமக்களாகிய நாங்கள் தாராபுரம் நகராட்சியுடன் இணைத்ததற்கு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து வருவாய் வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்க பொதுமக்களோடு இணைந்து வந்திருக்கிறோம். நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படாத எங்களது கோரிக்கையான குடிநீர் வசதி, மின்சார வசதி, சாலை வசதி போக மற்றும் அடிப்படை வசதிகளுக்காக இயங்கிக் கொண்டிருந்த எங்களை நகராட்சியுடன் இணைத்ததற்கு மிகவும் நன்றியும் மிகவும் எதிர்பார்ப்போடும் காத்து கொண்டிருக்கிறோம்.
இதற்கு தோராயமாக நானூற்றி இருபது டிடிடிசி அப்ரூவ்டு மனைப்பிரிவுகள் கிராம பஞ்சாயத்தில் இருக்கிறது. ஆனால் நகர எல்லைக்கு உட்பட்டு இருக்கிறது. மிகவும் நகர உள்ள எல்லைக்கு உட்பட்டு மிகவும் அருகாமையில் இருக்கின்றது. இது நகராட்சியுடன் இணையும் பொழுது எங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் கிடைக்கும் என்று பேராவலுடன் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து வருவாய் வட்டாட்சியர்களுடன் மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். மிக விரைவில் எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் நிறைவேற்றி தருமாறு முதல்வர் அவர்களையும் துணை முதல்வர் அவர்களையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய கவுடிச்சூர் பஞ்சாயத்தும் நஞ்சியம்பாளையம் பஞ்சாயத்தும் நகராட்சியுடன் இணைத்ததற்கு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் ரொம்ப முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் எங்களுடைய பகுதிக்கு இன்னும் அடிப்படை வசதிகள் நிறைய தேவைப்படுவதால் இந்த அமுல்படுத்தியதை உடனடியாக அது நகை இதுக்கு இது கொண்டு வர வேண்டிய நாங்கள் இந்த பகுதி மக்கள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஊராட்சி பகுதிகளில் மொத்தம் முந்நூற்றி இருபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. இது வந்து ஊராட்சி பகுதியில் இருக்கிறதுனால நகர்ப்புற வளர்ச்சி வந்து எங்களுக்கு எந்த இது வளர்ச்சி கிடைக்கல. இதை வந்து எங்களுக்கு உடனடியாக அமுல்படுத்த வேணும். அடிப்படை வசதிகள் க ஊராட்சி இப்போ இதில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து எந்த அடிப்படை வசதியும் கிடைக்கவில்லை. அதனால் நகராட்சிக்கு சேர்த்தனால் நகராட்சியிலிருந்து எங்களுக்கு எல்லா வசதியும் கிடைக்கும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு கே என் நேரு அவர்கள், முத்துசாமி திரு வெள்ளவயல் முத்துசாமி அவர்களுக்கும் மாண்புமிகு கயல்விழி அமைச்சர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.